நீங்க உங்களையெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி தானே வளர்த்து, அப்படிதான் நீங்க வளர்ந்தீங்க.
ஆமாங்க. அது அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி என்னங்கன்னா, பொதுவாக இப்போ நாம் தமிழனுடைய உட்கட்சி சிக்கல்களை குறித்தெல்லாம் நம்ம பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
அவர் சொல்லும்போது துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் அப்படி என்ன துரோகம் பண்ணிட்டீங்க?
அதுதான் இப்போ இது வந்து வரையறுக்கப்படணுங்க. இன்னைக்கு ரொம்ப அந்த வாய்ப்பும் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு நாம் தமிழர் கூட இருக்கிற நிறைய இளைஞர்களை நம்ம பார்க்கும்போது தர்க்க ரீதியாக விவாதிக்கிறதுக்கு அவங்களுக்கு தயாரா இல்லை.
தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து யாரும் வெளியே போனாலும் இல்லை வந்து வெளியே வந்தாலும் நாம் தமிழர் வந்து வளர்ந்துட்டு வளர்றதுக்காகவே இங்க வர்றாங்க, வளர்ந்துட்டு வெளியே போயிடுறாங்க. இப்போ அப்படி குற்றச்சாட்டு வருது சார்.
என்ன வளர்த்துறதுங்கிறத நான் மறுக்கல. அன்னைக்கு லண்டன்ல இருந்து ஒரு பொறுப்பாளர் seeman அண்ணா மொபைலுக்கு அனுப்புன அந்த ஆடியோ எப்படி வெளியாக முடியும்? அதான் seeman அவர்களினுடைய போன்ல இருந்து தான் வெளியாக முடியும். இந்த கட்சி தொடங்கப்பட்ட காலத்தான் தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள சோசியல் மீடியா உருவாகி வளர்ற காலகட்டம்.
நாம் தமிழர் கட்சி விட்டு வேற கட்சிக்கு போறது தான் பெரிய துரோகமா பாக்குறாங்க. நாம் தமிழர் கட்சி நேரே சரி, இப்ப எல்லாரும் மட்டும் தான் நினைக்கிறாங்க.
அது என்ன துரோகம்னு நான் கேட்கிறேன்.
நாம் தமிழ் கட்சியிலேருந்து நீங்க ராஜீவ்காந்தி அவர்கள்லாம் வெளியே வந்தது பிறகு அதற்கு பிறகு இரண்டாம் கட்ட தலைவர்களே வந்து உருவாக்கப்படலை, திட்டமிட்டு யாரையுமே உருவாக்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. நீங்க அப்படி பாக்குறீங்களா? இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அங்க இப்ப இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? கட்சி எப்படி இருக்கும்?
நாங்களே இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லைன்னு நான் சொல்றேன். இப்ப கருணா வந்து தலைவருக்கு பண்ணுனது துரோகம் இல்லைங்களா? மாத்தையா பண்ணுனது துரோகம். துரோகம் என்பது என்ன?
வேற கட்சிக்கு போறது துரோகம். Zhagaram voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு அதிமுகவின் செய்தி தொடர்பாளரும் நமது அம்மாவின் ஆசிரியருமான Kalyanasundharam அவர்கள் சந்தித்து தற்போது நாம் தமிழர் கட்சியில் நடக்கக்கூடிய ஆடியோ விவகாரம் குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம் சார். நாம் தமிழர் கட்சியில் வந்து தொடர்ந்து seeman ஆடியோக்கள் வெளியேறப்போ சரி, இல்லை வந்து நாம் தமிழர் கட்சியில் உட்கட்சி விவகாரங்கள் நடக்கிறப்ப சரி, சில சர்ச்சையான பேச்சுக்கள்லாம் நிகழும். அதில் வந்து உங்கள் பேரும் அடிபடும். இப்போ சமீபத்தில் வந்து kaliammal audio வெளிவந்ததுக்கு பிறகு seeman வந்து அந்த ஆடியோவில் சொல்கிறாரு, நான் வந்து ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தெல்லாம் வளர்த்தேன் அப்படின்னு பல விஷயங்கள் பேசியிருக்காரு. முதல்ல அந்த வளர்த்தேங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் உங்களையெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி தானே வளர்த்துது, அப்படிதான் நீங்கள் வளர்ந்தீங்க.
ஆமாங்க. அது அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி என்னங்கன்னா, பொதுவாக இப்போ நாம் தமிழனுடைய உட்கட்சி சிக்கல்களை குறித்தெல்லாம் நம்ம பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து அது காரணம் வந்து அந்த கட்சியை பலகீனப்படுத்தணுங்கிறதோ அந்த கட்சிக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கணுங்கிறது என்னுடைய எண்ணம் இல்லை. அதனால தான் நான் கட்சியிலிருந்து விலகி வந்து கொஞ்ச நாட்கு அப்புறம் அதிமுக இணைந்த பிறகுமே எந்த விமர்சனங்களையும் வைக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுலேயே நான் இருந்தேன். அரசியல் ரீதியான சில கருத்துக்களை விமர்சனங்களை நம்ம பேசுவோம், அது எப்பவும் பேசுறது தான். ஆனால் என்ன நடக்குதுன்னா, தொடர்ச்சியாக சில செய்திகள் இப்படி வருகிற போது, அதுவும் seeman அவர்கள் அவர் பேசுகிற போதே வந்து துரோகத்திலே முடிஞ்சது என்ற அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி அந்த ஆடியோ எல்லாம் வெளியே வரும்போது அது கொஞ்சம் மனக்கசப்பை ஏற்படுத்தி. என்னன்னா, நாம் எதுவுமே பேசாமல் இருக்கிறதாலேயே வந்து நமக்கு எதிராக சொல்லப்படுகிற எல்லாமே உண்மை என்பதை அவர்கள் நிலைநாட்டி விடுவார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்கு. மற்றபடி இப்போ கூட அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கல. இந்த கல்ச்சர் வந்து எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர்ல மட்டும்தான் இருக்கு இப்போவும். இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணி விடுறது இது அப்பவும் நடந்துச்சுங்க. நான் ஒரு சின்ன சம்பவத்தை நான் சொல்லலை, சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னா, நான் வந்து நாம் தமிழர்லேருந்து வெளியேறின சமயத்தில் என் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுன்னா, கட்சியிலிருந்து ஏற்கனவே விலக்கப்பட்ட குகன்குமார் அவர்களோடு வந்து இவர் நெருங்கி பண்றாரு, குகன்குமார் ஆஹ் நாமளே பேசியிருக்கோம் அப்படின்லாம் வந்தது.
ஆமாம், அந்த விவகாரம் நம்ம பேசி தான். ஆ
ஆனால் உண்மையில குகன்குமார் அவர்களோ அவர் என் மேலேயோ நான் அவர் மேலேயோ அப்படி ஒரு தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தலை. அவர் அவர் சிந்திச்சு அவருடைய முடிவு எடுத்திருந்தார், நான் என்னுடைய முடிவு எடுத்திருந்தேன். அந்த நான் வெளியே வர சமயத்தில் அவரோடு எனக்கு பெரிய தொடர்பும் கூட இல்லை. நானும் அப்புறம் பிறகு அவரை சந்திச்சு அவர் எனக்கு நண்பர், அவர் ரொம்ப நெருக்கமான நண்பராக இருந்தால் அதில் வேற. இது நடந்துட்டு இருக்கிறப்ப திடீர்னு என்னாச்சுங்க, ஒரு நாள் வந்து குகன்குமார் அவர்கள் எனக்கு ஒரு ஆடியோ அனுப்பி என்னங்க இப்படி பேசியிருக்கீங்க அப்படின்னு அனுப்புனாரு. அதில் பார்த்தா நான் திரு குகன்குமார் அவர்கள் குறித்து கொஞ்சம் நான் வழக்கமாக பேசுகிற அந்த மரியாதையான சொல்லை தாண்டி வேறு சொல்லை பயன்படுத்தி நான் பேசியிருந்திருக்கிறேன் ஒரு ஆடியோ. அது என்னுடைய குரல் தான். அப்போ எனக்கு அது ரொம்ப பதட்டம் ஆச்சு, இது நம்ம எப்போ பேசணும் இவருன்ட்டு. அப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு நினைவு வந்தது, யூகேல இருக்கிற நாம் தமிழர் கட்சி உறவுகளில் ஒரு பொறுப்பாளர், ரொம்ப நெருக்கமான அண்ணன் எனக்கு, இப்போ நான் அவர் அண்ணனாய் நினைக்கிறாள், அவரு கூட தான் நான் பேசின அந்த ஆடியோ. அது எதற்காக பேசப்பட்டுச்சுன்னா, அங்கே லண்டன்ல இருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த அன்றைக்கு இருந்த அந்த உறுப்பினர்கள்ல ஒரு பேச்சு வருது, குகன்குமார் சொல்லி தான் கல்யாண சுந்தரம் இயங்குறாரு, சீமானுக்கு எதிராக இயங்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு துணி வரும்போது நான் அவர்களோடு பேசும்போது என்ன சொல்றேன், குகன்குமார் குகன்குமார் எதுக்கு நீங்க, அவர் வந்து அவரோட நிலையை எடுத்து அவர் கட்சி விட்டு வெளியே போயாச்சு, நீங்க அதுக்கு சீமானை கொண்டு போய் அவர் குகன்குமாரோட ஒப்பிட வேண்டிய தேவை இருக்கா? இவர் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாரு, அவர் ஒரு மண்டல ஒருங்கிணைப்பாளர் வந்து விலகி நிற்கிறாரு, இவரை ரெண்டு பேரும் ஒப்பிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி நான் பேசினேன். இந்த ஆடியோ குகன்குமார் எனக்கு அனுப்புறாரு.
அந்த ஆடியோ அவருக்கு குகன்குமாருக்கே கிடைக்குது.
குகன்குமாருக்கு எல்லாத்துக்கும் வந்துருச்சு, பொது வெளியில வந்து அவர் குகன்குமார் இதெல்லாம் பண்ணி எடுத்துட்டு வரல, பொது வெளியில வந்து என்கிட்ட கேட்கிறாரு. அப்ப நான் அவர் கூப்பிட்டு அந்த லண்டன்ல இருக்கிறவர்கிட்ட கேட்கிறேன், இது நான் உங்களோட தான் பேசினேன், இது எப்படி இப்படி வந்தது, ஏன் நீங்க இப்படி பண்றீங்க, நான் என்ன கான்டெக்ட்ல பேசணும்னு உங்களுக்கு தெரியும்னு சொன்னப்ப அவர் சொன்னாரு, ரொம்ப பொறுத்துக்கணும் கல்யாண, கண்டிப்பா நான் இதை பண்ணல, சீமான்னா என் கூட பேசும்போது அவன்லாம் சரியில்லை, அவன் வந்து குகன்குமார் பேச்சு கேட்டு ஆடுறான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. அப்போ அவருக்கு நான் சொன்னேன், அண்ணா கல்யாணம் அப்படியான ஆள் இல்லை, யார் சொல்லி உங்களை எதிர்க்கிற ஆள் இல்லை, எங்ககிட்டயே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் seeman அண்ணாக்கு அனுப்புனேன். எனவே கண்டிப்பா இது வந்து அவர்கிட்ட இருந்தா வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். இது நான் பேசவும் இல்லை, அதை விட்டுட்டோன்னு வைங்க, இன்னைக்கு காலங்கள் மாறி போச்சு, நாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு.
இல்லை, அதுலேருந்து புரிஞ்சிக்க முடியுது.
இப்போ நான் இதை ஏன் குறிப்பிட்டு சொல்ல வரேன்னா, அன்னைக்கு லண்டன்ல இருந்து ஒரு பொறுப்பாளர் seeman அண்ணா மொபைலுக்கு அனுப்புன அந்த ஆடியோ எப்படி வெளியாக முடியும்?
அதை seeman அவர்களினுடைய ஃபோன்ல இருந்து தான் வெளியாக முடியும். என்றால் ஒன்று அவர் வெளியிடணும், இல்லைன்னா அவர் ஃபோனை வாங்கி வேற யாரோ வெளியிடணும். சரிதானுங்களா? இது வந்து எனக்கு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி நடந்துருச்சு. நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு முறையும் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, seeman அவர்கள் என் கூட பதினோரு ஆண்டுகள் நாங்கள் ஒன்றா பயணிச்சிருக்கிறோம், பன்னெண்டு ஆண்டுகள் அவர் என் கூட நிறைய வாய்ஸ் மெசேஜ் என்னுடைய வாட்ஸ்அப்பில் இருந்தது. நான் சொல்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் சொல்கிற சத்தியமாக என்கிட்ட கேட்டவங்கெல்லாம் உண்டு, சில செய்தியாளர்களையும் கூட கேட்டாங்க. ஆனால் நான் வெளியே வந்து ஒன்றும் கூட நான் வெளியிடலை. அது என் நாங்கள் அது பல விஷயங்களை பேசியிருப்பார். அது ஒரு பக்கம். அவர் என்னோடு பேசிய ஒரு தனிப்பட்ட ஆடியோ வந்து எடுத்து அந்த நாம் தமிழர் கட்சியிலே இருக்கிற ஒரு பொறுப்பாளர் வந்து அதை அவருக்கு அவர் கூட பேசின மாதிரி போட்டு ஒரு காணொலி நான் பார்த்தேன். அது பார்த்ததோடு சரி, நான் யாருக்கிட்டையும் பகிர்ந்து கூட இல்லை. அந்த ஆடியோ வந்து எங்கிருந்து எடுத்திருக்க முடியும்? அது என்கிட்ட தான் இருக்குது, எனக்கு போடப்பட்ட செய்தி.
ஆமாம், உங்களுக்கு ஒன்று
இல்லைன்னா அவருடைய மொபைலில் தான் இருக்கணும். அப்போ அவர் மொபைலில் தான் எடுத்திருக்காங்க, அது தவிர வேறு வாய்ப்பு இல்லை. அதுதான் இப்போ கா இவங்க காளியம்மாள் பற்றி வந்திருக்கிற ஆடியோலையும் நான் கவனிக்கிறேன். முதல்ல வந்து ஆடியோ எனக்கு தெரியல. இது வந்து எனக்கு சில செய்தியாளர்கள், இன்னும் குறிப்பாக நான் உங்களுக்கு சொல்லணும்னா, நாம் தமிழர் கட்சியிட்டு நான் வெளியேறிய போது seeman பேசியிருப்பார் இல்லையா உங்ககிட்ட இந்த மாதிரியான விஷயங்களை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்ட ஒரு செய்தியாளர், சரிங்களா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் அவரை. அவர் எனக்கு இப்போ இந்த காண ஆடியோ எடுத்து அனுப்புறாரு.
இந்த ஆடியோ நீங்கள தான் நீங்கள் தான் சீமானுக்கு பயங்கரமாக மதிக்கிறீங்க.
பார்த்தீங்களா உங்களை என்ன சொல்றாரு,
ஆனால் அவர்
என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து அப்படின்னு போடுறாரு. இப்போவும் நான் என்ன சொல்றேன், இந்த ஆடியோ யாரோ கூட பேசியிருக்காரு, இது யாரு ஃபோன்லேருந்து எடுக்கப்பட்டது? seeman அவர்கள் இவ்வளவு பாதுகாப்பற்ற தன்மையில தான் அவருடைய தரவுகள் பாதுகாக்கப்படுதா? நீங்க என்னை விட்டுருங்க, நீங்க என்ன என்னன்னு சொல்லிட்டு இருங்க, ஆனால் உங்கள் கட்சி, நீங்க ஒரு தலைவர், உங்க கட்சியினுடைய உங்களுடைய சொந்த தரவுகளை உங்களால் இவ்வளவுதான் பாதுகாக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விதான் பிரதான கேள்வி. ரெண்டாவது, இதுல வந்து ஏதாவது அவர் பேசினாருன்னா உடனே இப்போ என்னங்கிறாங்கன்னா, இப்போ ஒரு வசதி வந்துருச்சு, ஏஐ ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு பயன்படுத்தி பண்ணிட்டாங்கிறாங்க.
ஏ அப்படின்னு சொல்கிறாங்க.
அநேகமாக அண்ணன் இது வரைக்கும் மறுக்கல அவர், அதனால இது அவர் பேசுனதாக தான் நம்ம எடுத்துக்கணும்.
அந்த ஆடியோ காளியம்மாள் வர ஆடியோ ஃபஸ்ட்டு ஏன்னு சொன்னாங்க, அதுக்கு பிறகு தன்னோட ஆடியோன்னு சொல்லிட்டார் அவர்.
ஆமாம் ஆமாங்க, அப்படி சொல்லிட்டாருங்களா? அது சொல்லி அந்த இதை பற்றி பேசுனது அவங்களையும், ஆமாம், அது காளியம்மாள் அவர்களையும் அந்த நம்ம இவர் சிவாவையும் பேசுனது அது வந்துச்சு.
பிசுறு மசுருன்னு பேசினது சிவாவையும் பேச
இப்போ இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும், இந்த ஆடியோ பொறுத்த வரைக்கும் இது என் பேரும் அதில் வருது. அப்போ இதில் மறுபடியும் என்ன சொல்றாருன்னு இப்போ நீங்கள் அதுதான் கேள்வியாக கேட்குறீங்க, உங்களை வளர்த்தாரா seeman?
வளர்த்தார இல்லை. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாரும் வெளியே போனாலும் இல்லை வந்து வெளியே வந்தாலும் நாம் தமிழர் வந்து வளர்ந்துட்டு வளர்கிறதுக்காகவே இங்கே வர்றாங்க, வளர்ந்துட்டு வெளியே போயிடுறாங்க. இப்போ அப்படி குற்றச்சாட்டு வருது இல்லை.
இல்லை, என்ன வ- வளர்த்துறதுங்கிறத நான் மறுக்கல. சரி, நீங்கள் வந்து இப்போ நான் வந்து அரசியலாகவே இல்லாமல், ஒரு அரசியல் அமைப்பாகவே இல்லாமல், எனக்கு அரசியலே தெரியாமல், நான் சீமானவர்கள் தான் அரசியல் அப்படின்னு நினச்சி நான் அந்த கட்சியில் போய் ஒரு உறுப்பினராக சேர்ந்து நான் வளர்ந்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் நான் seeman அவர்கள் சொல்வது சரி.
ஆனால் அவருக்கே நன்றாக தெரியும். அவர் அவர் வெகு காலம் என்னை சொல்லி கொண்டிருந்தார், இவன் வந்து நம்ம கட்சியில். ஏன்னா நான் கருத்துக்கள் விவாதங்கள் வரும்போது நான் ஒரு எப்பவுமே ஒரு ஒரு இடதுசாரி சார்ந்த கருத்துக்களை வைக்கிறது உண்டு அந்த அப்போ அந்த கட்டங்களில். அவன் இன்னும் வந்து கம்யூனிஸ்ட் மாதிரியே பேசுகிறான் பாரு பாரு அதெல்லாம் அவர் சொல்லுவார். இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால், ஒரு முறை பயணத்தில் இருக்கும்போது அவர் முன் சீட்டில் உட்காந்து போயிட்டு இருக்காரு. யாரோ ஒரு நபர் அவரை கூப்பிட்டு பேசுகிறாங்க. திடீர்னு எங்கிட்ட பின்னாடி கொடுத்து இவனுக்கு நீ பதில் சொல்கிற அப்படின்னாரு. அவர் என்னன்னு கேட்டால் அவர் எங்கிட்ட கேட்குறாரு, அந்த முனையிலேருந்து பேசினவர். ஆனால் பொருள் முதல்வாதம்னு என்னன்னு கேட்டான் அண்ணங்கிட்ட, உங்ககிட்ட கொடுத்துட்டாரு அப்படின்னாரு. அப்போ என்னென்ன நீ சொல்கிறேன்னாரு. பொருள் முதல்வாதம்னு என்ன, விஞ்ஞான சோசியலிசம்னு என்ன என்று ஒரு அரை மணி நேரம் அவருக்கு சொல்கிறேன். இதை சொல்லி முடிச்ச பிறகும் அவர் சொல்கிறாரு, கம்யூனிஸ்ட்டு பற்றி கேட்டுக்கிறான், மார்க்சியங்கிறான், என்னன்னு நீ தான்டா சொல்லணும்னாரு. இதுதான் அவர் அன்னைக்கு சொன்னது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவருக்கே நல்லா தெரியும். நான் அவர் வருவதற்கு முன்னாடி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாணவர் அமைப்பில் ஏஐஎஸ்எஃப்ல, ஆல் இந்தியா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷனில் மாநில துணைத் தலைவராக நான் செயல்பட்டேன்.
மாநில பொறுப்புல
மாநில துணைத் தலைவராக இருந்தவன், மாவட்ட செயலாளராக இருந்தவன், ஏஐஎஃப் ஆல் இந்தியா யூத் ஃபெடரேஷனில் நான் இயங்கிட்டு இருந்த ஒரு ஆள். ஈழ இனப்படுகொலை தான் எங்களுடைய சிந்தனைகளை மாற்றுது. நாங்கள் எங்களை மட்டும் மாற்றலை, கம்யூனிஸ்டுகளையும் மாத்துச்சு. தோழர் தா பாண்டியன் தான் முதல் முதலாக உண்ணாவிரத்தில் போய் உட்கார்ந்தார். சரிங்களா? அவங்க ரொம்ப கிளம்பி எதிர்த்தவங்க. அப்போ அவங்க ஈழம்ங்கிற சொல்லியே பயன்படுத்த மாட்டாங்க, இலங்கை தமிழர்னு பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி சிக்கல்கள் இருந்தது. அப்போ நாங்கள் சீமானை நோக்கி வந்தோம், ஒன்றாக இணைஞ்சோம். இந்த கட்சி தொடங்கப்பட்ட காலத்தான் தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள சோசியல் மீடியா உருவாகி வளர்ற காலகட்டம். அதனோடு சேர்ந்து இந்த கட்சியும் வளர்ந்துச்சு, எல்லாரும் அதில் வளர்ந்தாங்க. எனவே seeman அவர்கள் மீண்டும் மீண்டும் அதை சொல்றாரு, நான் வளர்த்தினேங்கிறாரு. எனக்கு அது மறுப்பு இல்லை, மாற்று இல்லை. அவரோட இருந்தப்போ நாங்கள் வளர்ந்த உண்மைதான். நான் இப்போ அதையும் இன்னொரு கேள்வி கேட்குதுன்னா, சரி நீங்களே நீ வளர்த்ததாகவே இருக்கட்டும், எனக்கு எதுவுமே அரசியலே தெரியாது, நீங்களே நீ கூப்பிட்டு அரசியல் படுத்தியதாக கூட நான் அதை அங்கீகரிச்சுக்கிறேன். இதே குற்றச்சாட்டு தானே உங்கள் மேல சுபவீரபாண்டியன் போன்றவர்களும் அண்ணன் கொளத்தூர்மணி போன்றவர்களும் வைக்கிறாங்க.
ஆமாம், அங்கேருந்து வளர்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நாங்கள் தானே வளர்த்தோம், வளர்த்த கிடா மார்பு பாயுது, இவ்வளவு துரோகம் பண்றான் என்று உங்களை சொல்றாங்கல்ல. அப்ப நீங்க எவ்வளவு பெரிய துரோகி? இது துரோகம்னா ஏன் நீங்க அவங்களை விட்டு வர்றீங்க? நீங்க சொன்ன காரணம் என்ன? அவர்கள் கொள்கைக்கு விரோதமாக போனார்கள், அவர்கள் இனத்திற்கு விரோதமாக போனார்கள், அவர்கள் கருணாநிதி அவர்களோடு இணைந்து நின்றார். கருணாநிதி அவர்களே உங்களை வளர்த்தவர் தான். நீங்களே சொல், நான் சொல்லலை, நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. seeman அவர்களே சொல்லியிருக்காரு, என்னை வளர்த்தவங்க கொளத்தூர் மணி சுபவீன் எல்லாம் சொல்லியிருக்காரு, கலைஞரோட எவ்வளவு நெருக்கமா இருந்துன்னு பேசுறாரு. நான் கேட்கிறேன், கருணாநிதியோட அவ்வளவு நெருக்கமா இருந்தீங்க, கருணாநிதி உங்களை வளர்த்தினாரு, எல்லாரும் அவங்க எல்லாம் ஒரு கொண்ட கொள்கையிலிருந்து விலகி போகிறார்கள் என்கிற போது தானே நீங்கள் விலகி வந்தீர்கள் இல்லையா? அது வளர்த்தனவனுக்கு செஞ்ச துரோகம் இல்லை, அது இனத்துக்கு செய்யற நன்மை. துரோகிகள் இருக்கிறாங்கன்னா துரோகியோட சேர்ந்து நாமளும் இன துரோகி ஆகக்கூடாது அப்படிங்கிற சிந்தனையின் வெளிப்பாடு தான் seeman வந்தார் என்றால், அதே வெளிப்பாடு தான் நான் வந்ததும்.
இப்போ அவர் சொல்லும்போது துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீங்களும் நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் அப்படி என்ன துரோகம் பண்ணிட்டீங்க?
என்ன அதுதான் இப்ப இது வந்து வரையறுக்கப்படணுங்க. இன்னைக்கு ரொம்ப அந்த வாய்ப்பும் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு நாம் தமிழர் கூட இருக்கிற நிறைய இளைஞர்களை நம்ம பார்க்கும்போது தர்க்க ரீதியா விவாதிக்கிறதுக்கு அவங்களுக்கு தயாரா இல்லை. அது ஒரு காலத்து அப்படியான அமைப்பா வளர்ந்துச்சு. இன்னைக்கு வந்து போற போக்குல ஏதோ ஒரு எழுதி வச்சுட்டு போற, அதுக்கு நம்ம பெரிய மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைப்பேன். நான் என்ன கேட்கறேன்னா, துரோகம்ங்கிறத முதல் வரையறுங்க. எது துரோகம்?
இப்போ கருணா வந்து தலைவருக்கு பண்ணுனது துரோகம் இல்லைங்களா? மாத்தையா பண்ணுனது துரோகம். துரோகம் என்பது என்ன?
வேற கட்சிக்கு போறது துரோகம்
உங்களுடைய எதிரியோடு இணைந்து கொண்டு, உங்களோடு நான் இருக்கிற போது உங்கள் எதிரியோடு இணைந்து கொண்டு உங்கள் அமைப்பை, நம்முடைய நான் சார்ந்திருக்கிற அமைப்பினுடைய தத்துவங்களை சமரசம் செய்து கொண்டால் அது துரோகம் என்றால் அந்த துரோகத்தை செய்தவர்கள் யார் என்கிற கேள்வியை நான் அண்ணன் seeman முன்னாடியே வைக்கிறேன். நான் ஒரு கட்சியில இருக்கிற போது என்னுடைய எதிரி என்று யாரை நான் அடையாளப்படுத்துகிறேனோ அவர்களோடு கரம் கோர்த்து கொண்டு என்னுடைய கொள்கையை நான் சமரசப்படுத்தி கொண்டால் அது துரோகம். புரியுதுங்களா? இதுக்கு மேல நான் இதை பேச விரும்பல, அது ரொம்ப தப்பா போயிடும். அது இனி காலம் கடந்த பிறகு நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. நான் அந்த துரோகி கிடையாது. நான் மீண்டும் அழுத்தம் சொல்றேன், அழுத்தம் திருத்தமா சொல்றேன். இந்த இனத்துக்கு யார் துரோகியோ அவர்களுக்கு நான் துரோகியாக இருந்திருப்பேன், இருந்திருக்கலாம், இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய நான் சார்ந்த அமைப்புக்கு நான் துரோகியா இருந்ததில்லை.
இல்லை, வேற கட்சிக்கு இப்போ நாம் தமிழர் கட்சி விட்டு வேற கட்சிக்கு போறதும் தான் பெரிய துரோகமாக பார்க்குறாங்க. நாம் தமிழ் கட்சி நேரே சரி, இப்போ எல்லாரும் மட்டும் தான் நினைக்கிறாங்க.
அது என்ன துரோகம்னு நான் கேட்குறேன். உங்களை நான் போய் காட்டி கொடுத்துட்டேன். உங்களை நான் வெளிப்படையாக சொல்லிட்டு தானே போனேன். நான் கட்சி விட்டு வெளியே விலகிட்டேன், உங்களுடைய தலைமையினால் பயணிக்க முடியல. ஒரு புதிய அமைப்பை நீங்கள் தொடங்கியிருக்கலாம், நிறைய பேர் ஆதங்கப்படுறாங்க. அதற்கான சூழல் இல்லை. நானும் அதில் பயணிச்சு தான் பார்த்தேன், அதற்கான முயற்சிகள் எடுத்தேன். ஒரு தமிழ் தேசிய அமைப்பாக நகரணும்னு நினச்சேன். அன்னைக்கு அந்த சூழல்கள் அமையல. இன்னைக்கு வருகிற ஆதரவு குரல்கள் கூட அன்னைக்கு கொஞ்சம் இல்லை, அப்படியான் இல்லை. இன்னொன்று மிக முக்கியமானதாக நான் கருதுறது, ஒரு புதிய கட்சி ஒன்று உருவாகி வரணும்னா அதற்கான புறச்சூழல் அமையணும். இங்கே நாம் தமிழர்லேருந்து வெளியே வரும்போது அகச்சூழல்கள் மட்டும்தான் இருக்குது, புறச்சூழல்களில் தேவைகள் இல்லை. நாம் தமிழர் கட்சி பிறக்கும்போது இனப்படுகொலைங்கிற ஒரு மிகப்பெரிய புறச்சூழல் நின்றுச்சு, அதனுடைய தேவையில் இந்த கட்சி பிறந்துச்சு. இன்னைக்கு கல்யாண சுந்தரத்துக்கும் சீமானுக்கும் மனக்கசப்பு இருக்கிறங்காட்டியெல்லாம் ஒரு கட்சி பிறக்க முடியாது. அந்த கட்சி வளராது, அதை வந்து தத்துவார்த்தமாக நகர முடியாது.
வளராது.
அது இரண்டு பேருக்கு தனி மனிதர்களுக்கு இடையான சண்டையா போகும், அது அது வாய்ப்பில்லை. அதனால் நான் அந்த களத்தில் அந்த முயற்சிக்கு பிறகுதான் ஒரு முடிவு எடுக்கிறேன். பிறகு நான் அதிமுகவில் சேர்றேன். நான் என்ன கேட்குறேன்னா, நாம் தமிழர் கட்சியில நான் பயணித்த நாள் வரைக்கும், நான் இப்போ கூட சொல்றேன், நான் நான் ஒரு சிவபக்தன் எல்லாத்துக்கும் தெரியும். நான் மீண்டும் சிவன் மீது சத்தியமிட்டே சொல்றேன், பழைய நான் சொன்னதே தான் இப்பவும் சொல்றேன். நாம் தமிழர் கட்சியில் இருந்த கடைசி நாள் வரைக்கும் எந்த திராவிட கட்சியோடோ, நாங்கள் எதிரிகள் என்று சொல்லிக் கொண்டிருந்த எந்த தேசிய கட்சிகளோடோ திராவிட கட்சிகளோடோ எந்த விதமான தொடர்பும் எனக்கு இல்லை. ஒருவரிடம் கூட நான் ஒரு ரூபாய் பெற்றதில்லை. நான் இந்த கட்சியிலிருந்து வெளியேறுகிறேன், எனக்கு நீங்கள் பணம் செய்யுங்கள், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, எனக்கு எவனையும் நான் போய் பார்த்ததும் இல்லை, எவரோடும் நான் பழகியதும் இல்லை. நான் வெளியேறுகிற கடைசி நொடி வரை இந்த கட்சிக்கு நான் உண்மையாகத்தான் இருந்தேன். இது சிவன் மேல சத்தியம். இன்னைக்கு
ஆனால் ஆனால் அவர் சொல்ற உண்மை நேர்மையுமா வந்து தலைமைக்கு இருக்கணும்.
அது என்னங்கிறத அவர் விவரிச்சாருன்னு நல்லா இருக்கு. ரொம்ப காலமாக சொல்றாரு. இது அவர் ஃபோனில் பேசினாருன்னு காட்டி நம்ம நிறைய விஷயங்கள் பேச முடியல. நேரில் ஒரு வேளை சொன்னார்னா நான் நிறைய கேள்விகள் திருப்பி கேட்க வரோம். இது யாரோ தனிப்பட்ட முறையில் ஃபோனில் பேசியிருக்காரு. உண்மையும் நேர்மைன்னா எது உண்மை? நான் இதுதான் உண்மை நேர்மைன்னு நான் சொல்கிறேன். நான் அப்படி தான் நினைச்சிட்டு இருக்கேன். நான் ஒரு இயக்கத்தில் இருக்கிற வரைக்கும், நான் அந்த இயக்கத்தினுடைய கடைசி நாள் வரைக்கும் ஒரு நிமிடம் கூட அந்த இயக்கத்திற்கு நான் துரோகம் நினைக்கவில்லை என்பதுதான் உண்மையும் நேர்மையும். அது எனக்கு இருக்கு.
குறிப்பா நான் கேள்வி வைக்க விரும்பல, பொதுவா ஒரு கேள்வி வைக்கிறேன். இதே மாதிரி நாங்கள் எதிரி என்று சொன்ன திராவிட கட்சிகள், நாங்கள் எதிரி என்று சொன்ன தேசிய கட்சிகளிடம் நான் ஒரு ரூபாய் கூட பணம் பெற்றதில்லை, நான் அவர்களோடு எந்த விதமான கள்ள தொடர்பையும் வைத்துக் கொள்ளவில்லை என்று எல்லாரும் சத்தியம் செய்வார்கள் என்று சொன்னால் பிறகு பேசலாம். யார் செய்தது துரோகம், யார் உண்மையும் நேர்மையுமானவர்கள் என்பதை சொல்லலாம். அது காலம் சொல்லும், நாம சொல்லினார்.
அதாவது seeman அவர்களும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்களும் கேட்குறீங்க, நீங்கள் பொதுவாக கேட்குறீங்க.
நான் பொதுவாக கேட்கிறேன், எல்லாத்தையும் கேட்கிறேன்.
இப்போ அதே போல் வந்து கட்சிக்கும் தலைமைக்கும் உண்மையாக இருக்க மாட்டேங்கிறீங்க, அப்படி அப்படி இவங்கெல்லாம் இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. கட்சிக்கு விசுவாசம், அதான் விசுவாசமா,
உண்மையாங்கிறத அவர் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, விசுவாசம் சொல்றாரு. அது சொல்றாரு. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இப்போ நான் பயணிச்சுட்டு இருக்கேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த வார்த்தை, இந்த சொல் அடிக்கடி பயன்படுத்தப்படுவது உண்டு. நானே என்னுடைய மேடைகளில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய உண்மையான விசுவாசிகளே என்று விழித்து தொண்டர்களையும் தோழர்களையும் பேசுவது உண்டு.
உண்மை விசுவாசி,
பல கட்சிகள் இது உண்டு. ஆனால் நான் என்னுடைய மனதளவில் இருக்கிற விஷயத்தை சொல்கிறேன். எனக்குன்னு மனதுக்குள்ள சில கோட்பாடுகள் உண்டு. நாம் இன்னைக்கு அரசியல் கட்சியிலிருந்தே ஆகணுங்கிற தேவைகள் அவசியம் இல்லை. நான் நாளைக்கு சாக் பீஸ் எடுத்துகிட்டு போனாலும் நாளான்னைக்கு நான் வாத்தியார். நான் எனக்கு எனக்கு ஃபிசிக்ஸ் இருக்குது, எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, என்னுடைய என்ன நான் விரும்புகிற துறையும் அதுதான். ஆனாலும் அரசியலில் நிற்கிறோங்கிற போது இன்னும் கொஞ்ச காலம் நம்மளால் ஓட முடியுங்கும் போது இதற்குள்ள சில நோக்கங்களை நோக்கி நம்ம நகரணுங்கிறதுக்காக தான் அரசியலுக்கு வர்றோம். இந்த நோக்கங்களுக்கு தான் விசுவாசமாக இருக்க முடியும். சரிங்களா? அது seeman சொல்றது உண்மைதான். நோக்கங்களுக்கு தான் விசுவாசமா இருக்க முடியும். நாம் எடுத்துக்கொண்ட தத்துவத்திற்கு தான் விசுவாசமா இருக்க முடியும்.
தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமா இருக்கும்,
இருக்கலாம். நாம் எடுத்திருக்கிற நோக்கம் அந்த தத்துவத்திற்கு தலைமை விசுவாசமாக இருக்கிற வரை, ஆமா, தலைமை அதிலே சரியாக இருக்கிற வரை நீங்க இருக்கலாம்.
தலைமை விசுவாசமாக இருக்க வரைக்கும்.
இப்ப அம்மா அவர்களுக்கு அதிமுக காரங்க விசுவாசிகளாக இருக்கிறார்கள். எப்ப வரைக்கும்? அம்மா அவர்கள் கருணாநிதி எதிர்ப்பு என்பதை எந்த விதமான சமரசமும் இல்லாமல் கடைபிடித்த வரைக்கும். எங்கள் பொதுச் செயலாளருக்கு இன்னைக்கு கட்சியில் இருக்கிறவர்கள் விசுவாசமாக இருக்கிறார்கள். எப்ப வரைக்கும்? திமுகவை அவங்க செய்கிற மோசடிகளை இந்த மண்ணில் அவங்க தோல் உரிக்கிற வரைக்கும். அப்படித்தானே? அந்த தலைவர்கள் அதில் நேர்மையா இருக்கிற வரைக்கும் அந்த தொண்டர்களும் அதில் விசுவாசமாக இருப்பதிலே மாற்றுக்கருத்தே இல்லை. அப்படித்தான் நாங்கள் இருந்தோம். புரியுதானுங்களா? அதை நீங்க அதை தாண்டி என்ன செய்தாலும் விசுவாசமாக இருக்க வேண்டும்னா அதை தான் முன்னாடியே சொன்னேன். அப்படின்னா கருணாநிதி கூட தான் இருந்திருக்கணும் seeman அவர்கள். இவர் தான் அவ்வளோ நெருக்கமாக இருந்தாரே, இவர் இவர் அவள் வளர்த்து விட்டவராச்சே, இவருடைய திரைப்படத்திற்கு பெயர் வைத்து கொடுத்தவராச்சே, இவரே தானே சொல்றாரு, நான் போய் அவரோட சட்டை பையிலிருந்து பேனா எடுத்து கையெழுத்து போட வைத்தேன் என்று அண்ணன் தானே சொல்றாரு. பிறகே அவரை விட்டு வந்தீங்க, பிறகே அவரை எதிர்த்தீங்க, அவர் விசுவாசமா இல்லை தத்துவத்துக்கு, கொள்கைக்கு, அதனால் நீங்க வெளியே வந்துட்டீங்க, அப்படித்தானே? எனவே அவர் அந்த வார்த்தையெல்லாம் சொல்றது வந்து உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம்னா உண்மையும் நேர்மையும் யார் இருந்தாங்க? விசுவாசம் என்பது தத்துவத்திற்கும், அதுவும் நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சியில வந்து தத்துவத்திற்கு தான் விசுவாசமாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும், இருக்க முடியும். அதுல இருந்து தடம் மாறுகிறார்கள் என்று சொன்னால் பிறகு அதை நம்மகிட்ட எதிர்பார்ப்பில் என்ன நியாயம் இருக்கு?
இப்போ கூடுதலாக இன்னொரு கேள்வி என்னென்னா, நாம் தமிழ் கட்சியிலேருந்து நீங்கள் ராஜீவ்காந்தி அவர்கள்லாம் வெளியே வந்தது பிறகு அதற்கு பிறகு இரண்டாம் கட்ட தலைவர்களே வந்து உருவாக்கப்படலை, திட்டமிட்டு யாரையுமே உருவாக்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. நீங்கள் அப்படி பார்க்குறீங்களா? இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அங்கே இப்போ இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? கட்சி எப்படி இருக்கும்?
நாங்களே இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்லைன்னு நான் சொல்றேன். நான் அப்ப இருந்து இதைத்தானே சொல்றேன். இவங்க இவங்க தான் ஒருத்தர் இருக்கணும்.
இல்லை, கட்சிக்குன்னா இரண்டாம் கட்ட தலைவர் இருக்கணும் தானே, அது தளபதிகள் வேணும்ல.
இப்ப நீங்க ஒரு ஒரு கட்டத்துல இந்த சிக்கல்லாம் இருந்துச்சுங்க. இன்னைக்கெல்லாம் வெளிப்படை இன்னைக்கு இருக்கிறவங்க யாருமே நிறைய பேர் தெரியாது. உண்மையில என்ன நினைச்சுன்னா, முதல்ல ஒரு கட்டத்துல வந்து சீமானுக்கு அடுத்தது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வந்துச்சு. இதை வந்து ரொம்ப நகைப்பா நானும் அண்ணன் seeman உட்கார்ந்து பேசினக்கான நாட்கள் உண்டு. என்னன்னா, அன்னைக்கு வந்து மாமா சாகுல் ஹமீது இருக்காரு. அவர் ஒரு மூத்த முன்னோடி, தமிழ் தேசிய அரசியல் களத்துல ஒரு முன்னோடி. அதே மாதிரி நம்ம மரியாதைக்குரிய ஐயா இவர் தமிழன் தொலைக்காட்சி கலைக்கோட்டுதயம் ஐயா இருக்காங்க.
க கலைக்கூட்டத்தை
அவங்களும் ஒரு முன்னோடி, ஒரு முக்கியமான தலைவர். இந்த தலைவர்களுக்குள்ள ஒரு சின்ன கோல்டு வார் இருந்துச்சு. இது ஒரு காலம். சீமானுக்கு அடுத்தது யார், யார் பக்கத்தில் நிற்பது, யார், இது எல்லா கட்சியிலும் இருக்கும் நியாயமா ஒரு அரசியல். அதுல நாங்களாம் இல்லை. அன்னைக்கு நாங்க களத்துல தான் வேலை செஞ்சுட்டு இருப்போம். அவங்க எல்லாரும் களத்துல வேலை செய்யறது போக அவங்களுக்கு இந்த இதுவும் இருக்கும். இதை பேசிட்டு இருக்கும்போது தான் seeman ஒரு முறை என்ன சொல்லி சிரிச்சாருன்னா, எப்பா எல்லா கட்சியிலேயும் அடுத்த தலைவர் யாருங்கிறவர் தலைவரை விட வயசு குறைவானவங்களா இருக்கிறாங்க, நம்ம கட்சியில மட்டும் அடுத்த யாருங்கையில என்னை விட வயசு அதிகமானவங்க சண்டை போட்டுக்கிறாங்க என்று பேசிக்கணும். அப்பதான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் கான்செப்ட் எல்லாம் உள்ளுக்குள்ள இருந்தது. நாங்க வளர்ந்தது வந்து எங்களுடைய பொறுப்புகளை வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம். இது அவருக்கு சில சங்கடங்கள் வந்துச்சுங்கிறது எனக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. நான் அதை தவிர்த்துட்டு வந்துட்டேன். ரொம்ப காலமா நான் அதை பேசல, பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். அது பேசுவதெல்லாம் வந்து என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற அந்த கட்சியினுடைய உள்கட்டமைப்பை சீர்குலைக்குங்கிறத நான் நினைக்கிறேன். அதனால அது வேண்டியதில்லை, அதை நாம் செய்ய விரும்பலன்னு தான் நான் இப்பவும் தவிர்த்துட்டு போயிட்டே இருக்கிறேன் அதையே. ஆனால் இவர் தொடர்ச்சியாக இப்படி ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்கி நம்மளை வந்து இந்த இந்த சொல் வந்து ரொம்ப மோசமான சொல், அது போய் துரோகத்தை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா, அப்ப யார் துரோகம் செஞ்சார்கள், ஏன் இதை மீண்டும் மீண்டும் கட்டமைக்க விரும்புறீங்க?
இல்லை, அவர் அந்த அந்த நீங்கள் வெளியே வந்தப்ப அவர் கொடுத்த பேட்டியை வந்து யாராலையும் மறக்க முடியாது. பயங்கரமான துரோகம் பண்ணிட்டதை தானே அவரே தன்னோட வாக்குமூலத்தை கொடுத்தாரு,
இல்லை, அதாங்க, இது ஒரு ஆதங்கத்தில் வெளிப்படுங்க இப்படியான விஷயங்கள். அதையெல்லாம் கூட என்னால் ஒரு இதாக புரிஞ்சிக்க முடியுது. அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு கோபம் இருந்திருக்கலாம், எனக்கு ஒரு சில கோபம் இருந்திருக்கலாம். நானும் சில இடங்களில் பேட்டி கொடுத்தா அவரும் பேட்டி கொடுத்துட்டு இருந்தார். அந்த சமயத்துலையும் கூட நான் எதுக்காக பேட்டி கொடுத்தேன், இவர் பேட்டி கொடுக்குற வரைக்கும் நான் கொடுக்கல. அதாவது இந்த பிரிவுன்னு வந்த பிறகு அவர் கொடுத்தாரு. பிறகு நான் போய் நான் ஏன் தொடர்ச்சியாக அந்த சமயத்தில் கொடுத்தேன்னா, இவர் ஒவ்வொருவரையாக வச்சு பேட்டி கொடுக்க வச்சார்,
பேச வச்சார் உங்களை பற்றி.
பேச வச்சார். அதில் இப்போ சமீபத்தில் வெளியேறி இருக்கான வெற்றிக்குமரன் அண்ணா, அவரு ஒரு கடுமையான ஒரு வீடியோ போட்டார். இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் பேராவூரணி திலீபன் அவர்கள், அவர் ஒரு வீடியோ வெளியிட்டார். அப்போ இன்னும் சில அவங்களுடைய பொறுப்பாக இப்போ அங்கே இருக்கிறாங்க, அதனால் பேர் வேண்டாம். அவங்கெல்லாம் வந்து அப்போ வீடியோ இப்போ தொடர்ச்சியாக இவங்க ஒரு தவறான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்கிற போது நாம் அப்போ பதில் கொடுத்து கொடுக்க வேண்டியது. இந்த காலகட்டம் மாறணுன்னே நான் முடிவு பண்ணிட்டேன். நான் அதிமுக இணையறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடந்து முடிஞ்சு மூணு நாலு மாதத்துக்கு அப்புறம் தான் நான் அதிமுக இணையிறேன். அதுக்கு முன்னாடி நான் முடிவு பண்ணிட்டு இனி நம்ம இது குறித்து பேட்டி கொடுக்க வேண்டியது இல்லைன்னு. ஏன்னா அவரு முடிஞ்சு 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 அவர் அவர் வேலையை பார்க்க, நாம நம்ம வேலையை பார்ப்போம், இது என்ன இருக்க போகுது அப்படிங்கிறதான். இந்த கசப்புல இல்லாமலும் கூட அன்னைக்கு வெளியேறி இருக்க முடியும், அதுக்கு அவங்க விடல. இதுதான் நடந்தது. அப்போ அப்பவும் இதையே தான் சொல்லிட்டு இருந்தார். எனக்கு அது கூட என்னால் புரிஞ்சிக்க முடியும், சரி ஒரு கோபத்தில் ஏதோ பேசினார். ஆனால் இப்போ வரைக்கும் இவர் ஒரு உதாரணமாக இதை வச்சு பேசிட்டு இருக்காரு அப்படின்னா நான் நினைச்சு கொண்டு இருந்தேன் எந்த விதமான அறிவும் இல்லாத அறிவிலிகள் சில பேர் எழுதிட்டு இருப்பான், அது வந்து சொல்லுவாங்க இப்படி எழுதுறேன் அப்படின்னா விட்டு கணக்கே எடுத்துக்க மாட்டோம். இவர் இதை பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப தவறான எண்ணமா இருக்கு. அறம் என்பது கொஞ்சமாவது இருந்தால், அதை கொஞ்சம் மனசுக்குள்ள இருந்தால் அவர் யோசிச்சு பார்ப்பார். அது யோசிச்சு பார்ப்பார் நம்புறேன் நான். பார்ப்போம்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக சில மிக்க நன்றி.
மிக்க நன்றி.